தமிழகம் முழுவதும் SCR எனப்படும் சிறப்பு வாக்காளர் திருத்தம் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணியினை தேர்தல் ஆணையம் செய்து வரும் நிலையில் அதற்கு உறுதுணையாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினரும் பாக முகவர்களும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் விண்ணப்பங்களை வாங்கி பணியாளர்களிடம் கொடுக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்தில் வாக்காளர் சிறப்பு திட்டத்தில் வாக்காளர் சிறப்பு விண்ணப்பங்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வரும் ராதாபுரம், மதுருப்பாக்கம், மூங்கில்பட்டு, தென்னவராயன்பட்டு, பகண்டை, சிறுவள்ளி குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் திமுகவின் பாக முகவர்கள் BL2 மற்றும் இந்த பணியில் ஈடுபடும் திமுக நிர்வாகிகளை சந்தித்து அந்தந்த வாக்குச்சாவடிகள் இதுவரை எவ்வளவு வாக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறித்து கேட்டறிந்து இந்த பணியினை விரைவாக முடிக்க வேண்டும் என திமுக பாக முகவர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் புதியதாக திருமணம் செய்து வந்தவர்களின் வாக்குகளை விடுபடாமல் சேர்க்க வேண்டும் என கட்சியினருக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் விக்கிரவாண்டி ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா அரசி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நீங்க தயவு செய்து நான் வந்து இது உங்களை ஓட்டு சேருங்க, உங்களை போங்கன்றது இல்லைன்னா கொஞ்சம் நேரம் உட்காரலாம், போன ஆஃப் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் தள்ளிக்க போயிட்டே இருக்கும். இப்ப நான் வந்து உங்களை ஓட்டு சேருங்க அதெல்லாம் சொல்ல தயவு செய்து பிஎல்ஓ வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவி பண்ணி அந்த அந்த கடைசி பிராந்தி கடை பெட்ரோல் பங்க் அதுல இருந்து துறை வரல நெட்டு சுத்தும்.
இன்னும் வரலைங்க, நெட்டு வரல.
நான் தான் சொல்றேன், அப்புறம் அதை வரல
கரெக்டாக சொல்லு.
துறவு போய் தான் எடுக்கணும். அதனால அவங்க போனை வாங்கிக்கின்னு அவங்கள ஒரு வண்டியில உட்கார வச்சுக்கின்னு ஒண்ணு திருமணம் வச்சுக்கோங்க, இல்ல துறவியா போயிடும். தயவு செய்து தாலுகா ஆஃபீஸுக்கு பாரத்தை கொடுக்காதீங்க. நம்ம குடும்பத்துடைய ஓட்டை இங்கே பதிஞ்சிருக்கு. மீதி பொதுமக்கள் ஓட்டு ஒரு டவுட்டா இருக்கும், அது ஓட்டு சேர்க்கணும், அது வரும் வராது, அதை நம்ம கொடுத்துடலாம், தொலைஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை.
இதை நம்ம கேட்டீங்க, நம்ம ஊருக்கு இது பண்ணீங்க, இங்கேயே நெட்டில் அங்கேயே பண்ணுங்க.
எங்க கிடைக்குதோ அவங்க தான் நல்ல டைம்.
அவங்க பற்றி.